வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் village organic farmer YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம அரப்பு மோர் கரைசல் எப்படி தயார் செய்கிறது, அதோட பயன்கள் என்ன, அதை நம்ம செடிகளுக்கு எப்படி பயன்படுத்தணுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரப்பு மோர் கரைசல் தயார் செய்ய நமக்கு புளிச்ச மோர், அது கூட அரப்பு தூள், இது ரெண்டும் இருந்தாலே போதும். நம்ம அரப்பு மோர் கரைசல் தயார் செய்யலாம். அரப்பு தூள் இல்லாட்டி அரப்பு இலைகளை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 5 லிட்டர் அளவில் அரப்பு மோர் கரைசலுக்கான செய்முறையை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு 5 லிட்டர் புளிச்ச மோர், அது கூட அரை கிலோ அரப்பு தூள் இல்லாட்டி அரப்பு இலை எடுத்துக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்க புளிச்ச மோரை ஒரு ட்ரம்மில் ஊற்றிட்டு அது கூட அரப்பு தூள் இருந்துச்சுன்னா அதை அப்படியே அந்த மோர் கூட கொட்டி அதை நல்லா கலக்கி வச்சுக்கணும். இதே அரப்பு இலையாக இருந்துச்சுன்னா அந்த அரப்பு இலையை நம்ம ஆட்டுக்கல்லில் போட்டு நல்லா அரைச்சி அந்த பசையாக எடுத்துக்கணும். நமக்கு அரைக்கும் போதே அந்த முறை தள்ளும். அது மாதிரி நல்லா அரைச்சி அதை எடுத்து நம்ம புளிச்ச மோர் கூட கலந்து விட்டுக்கணும். நமக்கு அரப்பு இலை கிடச்சிச்சின்னா அதை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லாட்டி அரப்பு தூள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லாட்டி இப்போது ஆன்லைனில் கூட கிடைக்கிது, அதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க அரப்பு மோர் கரைசலை பூச்சி ஈ அது மாதிரி எதுவும் போகாத மாதிரி ஒரு நல்ல காட்டன் துணி இல்லாட்டி மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கணும். இந்த கரைசலை நம்ம தினமும் காலையிலையும் மாலையிலையும் நல்லா கலக்கி விட்டுக்கணும். அப்படி கலக்காமல் இருந்தோம்னா அரப்பு தூள் அடியில் போயிட்டு மோர் மட்டும் தண்ணியாக மேலே மிதக்கும். அப்படி மிதக்காத மாதிரி நம்ம டெய்லி நல்லா கலக்கி விட்டுக்கணும். அதே மாதிரி இந்த கரைசலை நம்ம நிழலான இடத்துல வச்சுக்கணும். இந்த அரப்பு மோர் கரைசல் நமக்கு 7வது நாளில் தயாராகிடும். இப்போ நம்ம அரப்பு மோர் கரைசலை எப்படி செடிக்கு பயன்படுத்தணுங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த அரப்பு மோர் கரைசலை 1 லிட்டர் தண்ணிக்கு 50 mlங்கிற அளவில் எடுத்துக்கணும். அதாவது 10 லிட்டர் பேரலுக்கு அரை லிட்டர் அரப்பு மோர் கரைசலை எடுத்துக்கணும். இந்த அரப்பு மோர் கரைசலை நம்ம பூக்கும் தாவரங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதாவது பூக்கும் தாவரங்கள் பூக்கும் தருவாயில் தான் இந்த கரைசலை பயன்படுத்தணும். அதாவது ஒரு செடி பூக்க போகுதுன்னா அந்த பூக்கிறதுக்கு ஒரு 10 நாள் முன்னாடி இல்லாட்டி பூக்கிற தருவாயில் தான் நம்ம இந்த கரைசலை இலைவழி தெளிப்பாக தெளிக்கணும். அதாவது செடி ஃபுல்லாக தெளிக்கிற மாதிரி இருக்கணும்.
அரப்பு மோர் கரைசலை நம்ம சூரியன் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது காலையில் இல்லாட்டி சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் தான் இந்த கரைசலை நம்ம செடிகளுக்கு தெளிக்கணும். இந்த அரப்பு மோர் கரைசலை நம்ம பூக்கள் பூக்கிற தருவாயில் 10லேருந்து 15 நாளுக்கு ஒரு முறை தொடர்ந்து தெளிக்கணும். அப்படி நம்ம தெளித்தோம்னா நம்மளோட செடிகளில் பூக்கிற தன்மை அதிகரிக்கும். அரப்பு மோர் கரைசல் எப்படி செடிகளில் பூக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துதுன்னா அதுக்கு காரணம் அரப்பு மோர் கரைசலில் உள்ள ஜிப்ரலிக் அமிலம்தான் காரணம். இந்த ஜிப்ரலிக் அமிலம் ஒரு வளர்ச்சியூக்கி. அதோட மட்டும் இல்லாமல் இது பூக்களை அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த ஜிப்ரலிக் அமிலம் பூக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துகிறதோட மட்டும் இல்லாமல் அந்த பூக்கள் உதிராமல் இருக்கிறதுலையும் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இந்த அரப்பு மோர் கரைசலை நம்ம பூக்கள் பூக்கக்கூடிய எல்லா வகையான செடிகளுக்குமே நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் இந்த அரப்பு மோர் கரைசல் காய்கறி பயிர்களை காட்டிலும் மலர் சாகுபடி பயிர்களில் தான் அதிக பங்களிப்பை கொடுக்குது. அதாவது காய்கறி பயிர்களை காட்டிலும் மலர் சாகுபடிக்காக பயிர் செய்யக்கூடிய மல்லிகை, சாமந்தி, கோழிக்கொண்டை, அந்த செவ்வந்தி பூ, இது மாதிரி மலர் சாகுபடிக்காக மட்டும் பயன்படுத்தக்கூடிய பயிர்களில் தான் இது 90% பங்களிப்பு கொடுக்குது. காய்கறி மற்றும் பல பயிர்களுக்கு நம்ம தேமோர் கரைசலையும் மலர் சாகுபடி பயிர்களுக்கு நம்ம அரப்பு மோர் கரைசலையும் பயன்படுத்தலாம். நம்ம அரப்பு மோர் கரைசலை செடிகள் மேலே தெளிக்கும் போது இதோட புளிப்புத்தன்மை காரணமாக தேனீக்கள் மற்றும் பூச்சிகளை இந்த செடிகள் ஈர்க்கும். அப்படி ஈர்க்கும்போது தேனீக்கள் செடிகளில் மகரந்த சேர்க்கைக்கு முக்கிய பங்கு வகிக்குது. அதே மாதிரி பூச்சிகளில் நன்மை செய்யும் பூச்சி, தீமை செய்யும் பூச்சி, இது ரெண்டுமே செடிகளில் இருக்கும். அப்படி இருக்கும்போது நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் இந்த தீமை செய்யக்கூடிய பூச்சிகளை சாப்பிட ஆரம்பிக்கும். இதனாலையும் கூட பூச்சிகள் கட்டுப்படுத்தப்படுது. இதனால தான் அரப்பு மோர் கரைசல் பூச்சிகளை கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அதுக்கான முக்கிய காரணம் இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலில் மீனமிலம், ஜீவாமிர்தம், ஈயம் கரைசல், வேப்பங்கொட்டை கரைசல், வேப்பம் புண்ணாக்கு கரைசல், இது மாதிரியான நிறையா கரைசல் எப்படி தயார் செய்கிறது, அதோட பயன்கள் என்னென்னு வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ வேணுங்கிறவங்க பாருங்கள். இதே மாதிரி வேறு வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலாம்.